கத்திரிக்காய் புளி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து ஒரு சட்டியை வச்சுட்டு கேஸில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கத்திரிக்காவை பொரிக்கிறதுக்காக கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் ஊற்றணும். நான் நாலு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன், ஒரு கால் கிலோ கத்திரிக்காய். இதை மாதிரி கோடு போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பொரித்து எடுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா எண்ணெயிலே வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கணும். கத்திரிக்காயோட கலர் மாறுது பாருங்கள். இந்த மலை கலர் மாறுற வரையும் நல்லா வதக்கணும். கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இது பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும், எண்ணெயிலேயே வே வதங்கணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறது. அதே எண்ணெயில் ஒரு வெங்காயம், இதை நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம், ரெண்டு தக்காளி. இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இது தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கின்னு பாருங்கள், தனியாக தட்டில் எடுத்து வச்சுன்னு ஆறட்டோன்னு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், நல்லா செவக்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதுவும் இதோடு சேர்த்து வதக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, அதை இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ அரைச்ச தக்காளி வெங்காயம் விழுத ஊற்றலாம். இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். இப்போ காரம் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் பொடி தேவையான அளவு, உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணி. இது ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாலு கத்திரிக்காயும் இதில் போட்டுக்கலாம். இதையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த மிக்சியில் கழுவின தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது பாருங்கள். இப்போ வந்து கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு கொதி வரட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியும் மேலே போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அப்பளம் பொரித்து வச்சுக்கின்னு இந்த புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.